ஹலோ, இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய அடுத்த சப்ஜெக்ட் என்னென்னா how to pray, எப்படி ப்ரே பண்ணணும். நிறைய பேர் இந்த கேள்வி கேட்குறாங்க. நானும் தான் சார் ப்ரே பண்ணுறேன், ஆனால் எனக்கு எந்த ஒரு ரிசல்ட்டும் வரல, நான் என்ன பண்ணுறது? நான் இன்றைக்கி ஒரு டெக்னிக் சொல்லித்தரேன். இந்த டெக்னிக் ஒரு உண்மை சம்பவம், நடந்த சம்பவம். அதனால் நீங்களும் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்க வேணாம். இது இது அப்படி தான். ஹவாயின்னு ஒரு தீவில் நடந்த சம்பவம். ஹவாய் இந்தியாவில் கிடையாது, வெளியூரில் இருக்கு. அங்கே ஒரு ஜெயில் இருக்குது. அந்த ஜெயிலில் நொட்டோரியஸ் கிரிமினல்ஸை அரெஸ்ட் பண்ணி போட்டிருக்காங்க. அதாவது டெரரிஸ்ட்டு, பல கொலைகள் பண்ணவங்க, இப்படிப்பட்டவங்கள. அந்த ஜெயிலில் ஒர்க் பண்ணுற doctors, jail superintendent, police officers எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா இந்த கைதிகளால் கஷ்டப்படுறாங்க. சில டைம் இவங்களே அந்த வேலையை ராஜினாமா பண்ணிட்டு போயிடலாமா, ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போயிடலாமா அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு இவங்களுக்கு ப்ரெஷர் இருக்குது அந்த ஜெயிலில். அந்த டைம் ஒரு அபூர்வமான ஒரு சம்பவம் நடக்குது. அந்த ஊரில் இருக்க ஒரு சமூக சேவகர் அந்த கவர்மெண்ட்டுக்கு ஒரு லெட்டர் எழுதுறாரு. இந்த மாதிரி நான் வந்து இந்த ஜெயிலில் வந்து ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன், எனக்கு ஒரு சான்ஸ் கொடுத்தீங்கன்னா நான் ஒரு சேஞ்சு கொண்டு வருவேன், மாற்றங்கள் கொண்டு வருவேன்னு சொல்கிறார். கவர்மெண்ட்டுக்கு அதிசயமாக இருக்குது. கூப்பிட்டு வச்சு பேசுகிறாங்க, நீங்கள் நல்லவர் வல்லவர், நீங்கள் ஏன் இந்த மாதிரிலாம் ரிஸ்க் எடுக்க ட்ரை பண்ணுறீங்க? இவர் சொல்கிறார், எனக்கு கொடுத்து பாருங்களேன், ஒரு ஆறு மாதம் நான் பார்த்து பண்ணுறேன் அப்படின்றார். அதனால கொடுக்குறாங்க. அப்போ அவங்க கேட்குறாங்க, உங்களுக்கு என்னென்ன சௌகரியம் தேவை? அவர் சொல்கிறார், எனக்கு ஒரு ஆஃபீஸ் வேணும். அது நாங்கள் கண்டிப்பாக தருவோம். வேற என்ன வேணும்? இங்கே எத்தனை கைதிகள் இருக்காருன்னு கேட்குறான். ஒரு நூறு கைதிகள் இப்போ இருக்காங்க உள்ள. அவங்க நூறு பேரோட பயோடேட்டா கொடுத்துருங்க. ஓகே, அடுத்தது என்ன வேணும்? எனக்கு ஒரு ஆறு மாதம் டைம் கேட்டேன் இல்லையா, இந்த ஆறு மாதத்துக்குள்ளே நீங்கள் வந்து என்னை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, என்ன பண்ணீங்க ஏது பண்ணீங்கன்னு கேட்டு வரக்கூடாது. சரி, ஓகே, அதுவும் பண்ண மாட்டோம். வேற என்ன வேணும்? போலீஸு பெரிய இதெல்லாம் வேணுமா உங்களுக்கு? இருக்கிற செட்டப் போதும், புதுசாக வேறு எதுவும் வேண்டாம் அப்படின்றார். இவர் சார்ஜ் எடுத்துக்கிறாரு, வேலைக்கு போகிறாரு. காலம்புற எட்டு மணிக்கு ஆஃபீஸ் போகிறாரு. இவர் ரூமை போய் கதவு மூடிக்கிறாரு, உள்ளே போய் உட்காந்துக்கிறாரு. எல்லாரோட பயோடேட்டா இருக்கு இல்லைங்களா, ஒரு பயோடேட்டா எடுக்கிறாரு. இவர் கடவுளை கனெக்ட் பண்ணுறாரு, ஏதோ ப்ரே பண்ணுறாரு, ஏதோ பண்ணுறாரு. அதுக்கப்புறம் அதை எடுத்து வைக்கிறாரு, அடுத்த ஃபைல் எடுக்கிறாரு, அது பண்ணுறாரு. அப்படியே சாயந்தரம் நாலரை மணி ஆகிடுது, கிளம்பி வீட்டுக்கு போய்டுறாரு. அந்த நாளில் ஒரு வேளை கூட அவர் வெளியே வந்து அவர் கூட ஒர்க் பண்ணுற ஸ்டாஃபோ சபார்டினேட்ஸோ பார்த்து பேசவே இல்லை. எந்த கைதிங்களையும் போய் பார்க்கல, யாருக்கும் நல்லது கெட்டது எடுத்து சொல்லலை. ஆனால் வீட்டுக்கு கிளம்பிட்டார். அடுத்த நாள் இதுதான் நடக்குது, அதுக்கு அடுத்த நாள் இதுதான் நடக்குது. இவரோட இவரை பற்றின ரிப்போர்ட்டு கவர்மெண்ட்டுக்கு போகுது.
ஆனால் கவர்மெண்ட் ஒன்றும் பண்ண முடியாது, ஏன்னா ஆறு மாதம் ஒன்றும் பண்ணாதீங்கன்னு கேட்டிருக்காங்கல்ல, இவர் ஸ்பெஷலாக கேட்டதுனால அவர் நல்ல ஒரு பெரிய ஆளுன்றதுனால விட்டுட்டாங்க. மூணு மாதம் ஓடிடுது. மூணு மாதத்தில் நடந்த விஷயம் என்னென்னா, அந்த ஜெயிலில் இருந்த நூறு கைதிகளில் ஒரு முப்பது கைதிகள் நன்னடத்தையின் காரணமாக ரிலீஸ் பண்ணிடுறாங்க. இவர் சார்ஜ் எடுத்ததுலேருந்து மூணு மாதத்துக்குள்ள புதுசாக ஒரு குற்றம் செய்தாருன்னு சொல்லி ஒருத்தரும் உள்ளே வரல. இதுதான் அதோட பெரிய பியூட்டி. கவர்மெண்ட்டுக்கு புரியல என்ன பண்ணார் இவர், எல்லாரும் இந்த மாதிரி நல்லவனாகிறதுக்கு இவர் இவரை போய் கேட்கவும் முடியாது. ஆனால் ஆறு மாதம் டைம் கேட்டிருக்காரு, அதான் விட்டுட்டாங்க. ஆறு மாதம் ஆயிடுச்சு. இப்போ இருக்கிற எழுபது பேரில் ஒரு இருபது பேர் நன்னடத்தையின் காரணமாக அவங்களையும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்த ஆறு மாசத்துல புதுசாக ஒரு கைதின்னு சொல்லி ஒருத்தர் வரவே இல்லை. கவர்மெண்ட் நினைக்கிறாங்க ஏதோ நடக்குதாங்க, ஆனால் என்ன நடக்குதுன்னு தான் அவங்களால புரிஞ்சுக்க முடியல. அப்படியே விட்டுறாங்க. ஒரு வருஷம் ஆயிடுது. பாக்கி இருக்கிற ஐம்பது கைதிகளும் அந்த ஒரு வருஷத்துக்குள்ள நன்னடத்தையின் காரணமாக ரிலீஸ் பண்ணிடுறாங்க. உலகத்திலே அதிசயமா ஒரு ஜெயிலில் கைதிகளே இல்லாமல் ஒரு ஜெயிலு. கவர்மெண்ட் நினைக்கிறாங்க கைதிகள் இல்லை, வெறும் ஆஃபீஸர்ஸ் மட்டும் எதுக்குறா ஜெயிலுன்னு சொல்லிட்டு ஜெயிலை க்ளோஸ் பண்ணிடுறாங்க. உலகத்திலே இந்த மாதிரி விஷயங்கள் நடந்ததே கிடையாது. கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப அதிசயம், என்ன நடக்குதுடா இங்கே, என்ன பண்ணுறாங்க நாட்டில், இவர்கிட்ட பார்த்து பேசணும். இப்போ வந்து கேட்குறாங்க, ஐயா நீங்கள் பெரிய சேவை பண்ணிட்டீங்க, எல்லாத்தையும் கைதிங்களும் நல்லா நல்லவனாக்கிட்டீங்க, ஸ்டே ஊருக்கு அனுப்பிச்சிட்டீங்க, இப்போ ஜெயிலே தேவையில்லாத ஒரு சுச்சுவேஷன் கொண்டு வந்துட்டீங்க, இப்போவாவது சொல்லுவீங்களா நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அவர் சொல்ல ரொம்ப சிம்பிளுங்க, நான் அந்த ரூம்குள்ளே போவேன், ஒரு கைதியோட ஃபைல் எடுப்பேன். அந்த கைதி எப்படியும் பத்து இருபது கொலை பண்ணியிருப்பாரு, அதான் ஜெயிலில் போட்டிருக்காங்க. இந்த அவர் பண்ண எல்லா கொலைக்கும் நான் தான் காரணம், என்னை மன்னிச்சிடுங்க. இது கொஞ்சம் வித்தியாசமான டாபிக். அவன் கொலை பண்ணதுக்கும் இவர் அதை ஏற்று எடுத்துக்கிறதுக்கும் க லாஜிக்கே கிடையாது. ஆனால் இவர் அப்படி தான் ப்ரே பண்ணுறார், நான் தான் காரணம், மன்னிச்சிடுங்க, அதாவது ஐ ஆம் சாரி. ரெண்டாவது கேட்குறது ப்ளீஸ் ஃபர்கிவ் ஹிம், அவனை மன்னிச்சிடுங்க, அவன் இதை திரும்ப பண்ணவே மாட்டான், அவன் சார்பாக நான் அதை ஏற்று வாங்கிக்கிறேன், என்ன நான் சொல் நான் அவனுக்கு கேரண்டியாக நிற்கிறேன், அவன் தப்பு பண்ண மாட்டான்னு கேட்குறான். மூணாவதா எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுத்துருக்கீங்க, இப்போ புதுசாக ஜெயில் ஆஃபீஸராக கிடச்சிருக்கு, காரு பங்களா எல்லாம் கிடச்சிருக்கு, இதுக்கு thank you கடவுளே, I love you. இந்த நாலு விஷயந்தான் அவர் சொல்கிறார். I am sorry, please forgive me, thank you, I love you. நம்ம எல்லாருக்கும் நம்ம பண்ண தப்புக்கே நம்ம மன்னிப்பு கேட்க மாட்டோம் கடவுள்கிட்ட. அடுத்தவன் தப்புக்கெல்லாம் நம்ம வந்து பஞ்சாயத்துக்கு ஐ மீன் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்க மாட்டோம். ஆனால் அவர் அப்படி தான் பண்ணார், அப்படி தான் அவர் ஜெயிக்க வச்சாரு, ஜெயிச்சாரு.
நான் என்ன சொல்கிறேன்னா, இதில் போய் எக்ஸ்பிரிமெண்ட் பண்ணுறதோ ஆராய்ச்சி பண்ணுறதெல்லாம் விட்டுட்டு ஒரு வாட்டி ட்ரை தான் பண்ணி பாருங்களேன். இப்போ நம்ம குழந்தை ஒழுங்காக படிக்கல, கடவுளே என் குழந்தை ஒழுங்காக படிக்கல, அதுக்கு நான் தான் காரணம், please forgive me, I am sorry, இப்படி கேட்டு தான் பாருங்களேன். என் குடும்பத்தில் வருமானம் இல்லை, என் பொண்டாட்டிக்கு எனக்கு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, அப்பா அம்மாவுக்கு ஒழுங்காக அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, அண்ணன் தம்பிக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, சமுதாயத்தில் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சமுதாயம் இல்லை, எல்லாத்துக்கும் நான் தான் காரணம், please sorry, please forgive me, கேட்டு தான் பாருங்களேன். நான் இந்த Prayer கற்றுக்கிட்டு ஒரு மூணு மாதம் ஆகுது. நான் இதை பயன்படுத்தி ஒரு அஞ்சாறு பிரச்சனைகளுக்கு எனக்கு சொல்யூஷன் கிடச்சிருக்கு. சில இதெல்லாம் twenty four to forty eight ஹவர்ஸில் எனக்கு ரிசல்ட் கிடச்சிருக்கு. நான் எதையுமே ட்ரை பண்ணாமல் ஒரு வீடியோ போட மாட்டேன், சொல்ல மாட்டேன். நான் சொல்லி கேட்டு நிறைய பேர் இதை ட்ரை பண்ணி அவங்களுக்கும் சக்ஸஸ் கிடச்சிருக்குன்னு அவங்க என்கிட்ட சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் சக்ஸஸ் ரேட்டை எனக்கு கமெண்ட்டில் போட்டிங்கன்னா நானும் சந்தோஷப்படுவேன். ஏன்னா இப்படி தான் ப்ரே பண்ணணும். இது நடந்த சம்பவம். எந்த கடவுள் வேணால் கும்பிடுங்க, நான் இந்த கடவுள் அந்த கடவுள்னு சொல்ல, உங்களுக்கு நம்பிக்கை இருக்கிற எந்த கடவுள் வேணால் நம்புங்க, கும்பிடுங்க. ரிசல்ட் கிடைக்குதா இல்லையான்னு மட்டும் சொல்லுங்க. Thank you.